சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் சொந்தங்களே, பாபா அற்புதம் பண்ணக்கூடியவர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதே நேரத்தில் யாருக்கு எந்த அற்புதம் வேணுமோ, யாருக்கு எந்த பாக்கியம் வேணுமோ அந்த பாக்கியத்தை அப்பப்போ தர்றவர் தான் நம்ம பாபா. அதில் நம்ம வண்டலூர் வழித்துணை பாபா வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு உடனே குழந்தை பாக்கியம் தரும். வேண்டிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக உடனே ஒரே வாரத்தில் கன்சீவ் ஆகக்கூடிய, கருவுருவக்கூடிய ஒரு வாய்ப்பை தருவார் அப்படிங்கிறது நிச்சயம். அதுக்கு இந்த பாப்பா ஒரு உதாரணம். இந்த குழந்தை வந்து எங்கேருந்து வரீங்க? பெருங்குளத்துலேருந்து வராங்க அம்மா. அவங்க மகள் வந்து உங்கள் பேர் என்னம்மா? மருமகன் பேர் என்ன? பிரியங்கா. பிரியங்கா மருமகள். உங்கள் பேர் தருண். தருண் இவங்க வந்து வந்திருக்காங்க. இந்த குழந்தை வந்து 1034வது குழந்தையா இந்த குழந்தை மலர்ந்திருக்குது. இந்த பிரார்த்தனை கோபுரத்தில் 1034வது குழந்தை தருண் இல்லை, தருண். தருண் குழந்தை பேர் ஹர்ஷதன். ஹர்ஷதன் அப்படிங்கிற குழந்தை நல்ல பேர், வித்தியாசமான பேர். வித்தியாசமாக வளர்ந்து நல்ல ஆரோக்கியமாக, நல்ல அறிவா, ஆயுசா, ஐஸ்வர்யமா வந்து இந்த வீட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் நல்ல பேர் கொடுத்து இந்த பிள்ளை எப்பவும் தைரியமாக இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை கோபுரம் வேண்டிக்குது. இதே மாதிரி யாருக்கெல்லாம் இந்த பிராப்தம் வேணுமோ அந்த பிராப்தம் எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணுவோம். ஓம் சாய். நீங்கள் வாழ்த்துங்க. ஓம் சாய். ஜெய் சாய்.